அர்ச்சுனா. ஒருவன் எப்போது சுயமாக நிற்கின்றானோ அப்போதுதான் தன்னுடைய விழுமியங்களை காக்கலாம். எலிவளையானாலும் தனிவளை வேண்டும். இவ்வாறு கூறுகின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. ஏன் இப்படி பேசுகின்றார்? என்னை எல்லோரும் இனவாதம் பேசுகின்றவன் என்று சித்தரிக்கின்றார்கள். அதிலும் முக்கியமாக இன்று சிங்கள எம்பிக்கள் சிலர், சில அமைச்சர்கள், ஏன் சில தமிழ் எம்பிக்கள் கூட இவன் இனவாதம் பேசுகின்றான் என்று கூறுகின்றார்கள். இது அர்ச்சுனாவினுடைய கூற்று. இதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கின்றது? இன்று என்னை விமர்சிப்பவர்களை பற்றி நான் சில விடயங்களை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். யாழ்ப்பாண மக்களுக்கென்று ஓர் கலாச்சாரம், பண்பாடு, விழுமியம் இருக்கின்றது. தமிழ் தேசியம் சார்ந்த அடிப்படை பிரச்சனைகள் பற்றி பேசுகின்றவர்கள் முதலில் தமிழ் தேசியம் என்றால் என்ன, யாழ்ப்பாணத்தினுடைய கலை என்ன, கலாச்சாரம் என்ன, விழுமியங்கள் என்ன, பண்பாடு எப்படி இருந்தது, அது தவிர இலங்கையில் தமிழர்களுக்கென்று ஓர் அடையாளம், தமிழர்களுடைய வரலாறு, அவர்களுடைய வாழ்வியல் அடிப்படைகள், அவர்கள் தமது பண்பாடு, கலை, கலாச்சார விழுமியங்களை எவ்வாறு கட்டி காத்தார்கள், யாழ்ப்பாண மக்களுக்கென்றே தனித்துவமான மொழி அடையாளம், இன அடையாளம், கலை, கலாச்சார பண்பாடுகள் எவ்வாறு காலங்காலமாக வளர்க்கப்பட்டது போன்ற பல விடயங்கள் பற்றி தன்னுடைய வலைத்தள பதிவில் அலசி ஆராய்ந்திருக்கின்றார். இவற்றை பற்றி அவர் கூறுவதற்கான காரணம் இல்லாமல் இல்லை. தமிழ் தேசியம் சார்ந்த அடிப்படை பிரச்சனைகளை பற்றி இன்று எல்லோரும் பலவிதமாக பேசுகின்றார்கள். ஆனால் உண்மையிலே எமக்கு எம்முடைய மண்ணில் மேல் பற்றிருக்க வேண்டும், எம்முடைய மொழியின் மேல் பற்றிருக்க வேண்டும், எம்முடைய விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும், அவற்றின் வழி சிறப்பாக ஒழுக வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடு நமக்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிட்டோம். அதுதான் உண்மை. இதையே அர்ச்சுனா நமக்கு மிகவும் விளக்கமாக கூறுகின்றார். இதில் அவர் பல விடயங்களை இன்றைய காலகட்ட அரசியல் நகர்வுகளுடன் இணைத்து பேசுகின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று என்ன நடக்கின்றது? இது அர்ச்சுனாவினுடைய கேள்வி. இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரச்சனை தான் என்ன? இந்த யாழ்ப்பாண மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், அரசியல் சார்ந்த பிரச்சனைகள், நிலம் சார்ந்த பிரச்சனைகள், காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சனைகள், இது பற்றி யார் எந்த விதத்தில் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கின்றார்? யாழ்ப்பாண மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. அது தவிர எமது வடபகுதி மக்களுக்கு இருக்கின்ற மிகவும் முக்கியமான காலங்காலமாக இருக்கின்ற அடிப்படை பிரச்சனை மொழி சார்ந்த பிரச்சனை, எம்முடைய இனத்துக்கான அடையாளத்துவம் சார்ந்த பிரச்சனை. இது பற்றி இன்று எமது தமிழ் பேசும் எம்பிக்கள் எவ்வாறு பார்க்கின்றார்? அதுவும் முக்கியமாக யாழ் மாவட்டத்தில் NDP கட்சியிலிருந்து 3 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் எமது தமிழ் மக்களுடைய மூலாதாரமான அடிப்படையில் இருக்கின்ற பிரச்சனை பற்றி பேசுகின்றார்களா? இல்லை. கல்லு பிடிப்பது, கள்ளமண் பிடிப்பது இதுவெல்லாம் போலீசினுடைய வேலை. ஆனால் இதனை செய்வதற்காக ஒருவரை மக்கள் தெரிவு செய்யவில்லை. எங்களுக்கு அடிப்படையில் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற மொழி சார்ந்த பிரச்சனைகள் பற்றி இவர்கள் காத்திரமாக பேசியிருக்கின்றார்களா? இது இன்று அர்ச்சுனா வெளிப்படையாகவே கேட்டிருக்கின்றார். அவர் பேர் குறிப்பிட்டே கேட்கின்றார். யாழ் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 3 NDP கட்சியின் உறுப்பினர்களுடைய பெயரையும் அவர் தனது வலைத்தளத்தில் பொதுவெளியில் குறிப்பிட்டு கேட்டிருக்கின்றார். அதிலும் முக்கியமாக ஒரு கற்றறிந்த ஒரு வைத்தியரான டாக்டர் ஸ்ரீ பவானந்த ராஜா யாழ் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவருக்கு ஏன் அமைச்சு பதவி வழங்கவில்லை? சந்திரசேகரனுக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கின்றார். அவர் மக்கள் ஆதரவுடன் வந்த ஒருவர் அல்ல. அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யாழ் மாவட்டத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட டாக்டர் ஸ்ரீபவானந்த ராஜாவுக்கு ஏன் அந்த அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை? அவர் கூறுகின்றார், அர்ச்சுனா, என்ன நடக்கின்றது என்றால், அனுர அரசாங்கம் தமிழ் மக்களை தன்னுடைய பக்கம் திசை திருப்புவதற்காக தெரிவு செய்யப்பட்டவர்களே இந்த NDP வேட்பாளர்கள். இவர்கள் யார் யாரை எப்பொழுது தேர்தலில் கொண்டு வந்து நிறுத்தினால் எவ்வளவு வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும், தமது வெற்றியை மேன்மேலும் எவ்வாறு உறுதிப்படுத்த முடியும் என்பதை மிகவும் திட்டமிட்டு சரியான முறையில் காய் நகர்த்தியே வெற்றிகளை பெற்றுக்கொண்டார்கள். அது பற்றி காலப்போக்கில் தான் மக்களுக்கு மெதுமெதுவாக புரிய ஆரம்பிக்கின்றது. இது பற்றி அர்ச்சுனா மிகவும் விரிவாக கூறுகின்றார். இன்று 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ் மாவட்டத்தில் இருந்து NDP கட்சி சார்பாக அனுப்பியிருந்தாலும் அவர்களை அனுர அரசாங்கம் எவ்வாறு கையாளுகிறது? அவர்கள் பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், மொழி சார்ந்த பிரச்சனைகள், எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனைகள், எங்களுடைய பிரதிநிதித்துவத்தில் மூலம் எமக்கு கிடைக்க வேண்டிய உரிமை சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசுகின்றார்களா? இல்லை. மிகவும் சாதாரணமான மணல் பிரச்சனை, கல் பிரச்சனை போன்ற விடயங்களைத்தான் பேசுகின்றார்கள். இது மட்டும் பேசுவதற்காக இவர்களை பாராளுமன்றத்துக்கு மக்கள் தெரிவு செய்யவில்லை. அனுர அரசாங்கம் இந்த விடயத்தில் திட்டமிட்டு செயற்பட்டிருக்கின்றது என்பதை வெளிப்படையாகவே இன்று பலரும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை டாக்டர் அர்ச்சுனா கூறுகின்றார். அது உண்மை. ஏனென்றால் இது அனைவருக்குமே தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். இதுக்கு அடுத்ததாக அர்ச்சுனா இதற்கு முன்னரும் இப்பொழுதும் கூறிக்கொண்டிருக்கின்ற விடயம் யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையம். இந்த விடயத்தை பற்றி அர்ச்சுனா மிகவும் விரிவாக ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். அது என்னவென்றால், ஒரு இடத்தினுடைய அடையாளம், அது சார்ந்த பெயர் என்பவற்றை எப்படி நாம் நினைத்த மாட்டுக்கு மாற்ற முடியும்? அதுவும் நாம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்தினுடைய பெயருடன் திருவள்ளுவருடைய பெயரை ஏன் இணைக்க வேண்டும் என்று கேட்கின்றார். இது பற்றி ஏன் நம்முடைய அமைச்சர் சந்திரசேகரனாயிருக்கலாம் அல்லது ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நிகழ்வு நடக்கும் வரை ஏன் அமைதியாக இருந்தார்? அமைச்சருக்கு தெரியாதா பெயர் பலகையை பார்க்கும் வரைக்கும் அது திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையம், திருவள்ளுவருடைய பெயருடன் தான் அந்த கலாச்சார மத்திய நிலையம் திறக்கப்படுகின்றது என்பது அமைச்சருக்கு தெரியாதா? இதை எப்படி நம்புவது என்று அர்ச்சுனா கேள்வி கேட்கிறார். அர்ச்சுனா மிகவும் காட்டமான தன்னுடைய கண்டனமான கருத்துக்களை மிகவும் அழகாக கூறியிருக்கின்றார். இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அனுர அரசு 3 எம்பிக்களை யாழ் மாவட்டத்தில் வைத்துக்கொண்டு அந்த 3 எம்பிக்களையும் தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கின்றது. அனுர அரசு எந்த பக்கம் ஒரு பந்தை அடிக்கின்றதோ அந்த பக்கத்துக்கே இந்த 3 எம்பிக்களும் செல்வது போன்ற ஒரு நிலைமையே இன்று காணப்படுகின்றது என்பதை அர்ச்சுனா தெள்ளத் தெளிவாக கூறுகின்றார். அது உண்மையா இல்லையா என்பது நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அனுர அரசாங்கம் தற்பொழுது என்ன செய்கின்றது என்றால், தமிழர்களின் குரலை மெல்ல மெல்ல நசுக்குகின்றது. நாங்கள் இனவாதம் பேசவில்லை, மதவாதம் பேசவில்லை, அனைவருமே நாட்டில் சமம், அனைவருமே சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என்று கூறி வந்த அனுர அரசாங்கம் மெல்ல மெல்லமாக யாழ்ப்பாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய, வடபகுதி தமிழ் மக்களுடைய குரலை நசுக்குவதற்கான வேலை திட்டங்களை மிகவும் அழகாக திரைமறைவில் செய்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றி தான் இன்று ராமநாதன் அர்ச்சுனா எடுத்துரைக்கின்றார். அவர் கூறுகின்ற விடயங்களை நாங்கள் இன்றே கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. ஏனென்றால் எம்முடைய அடையாளம் நாம் தமிழர்கள், எம்முடைய மொழி தமிழ். இந்த அடையாளத்துக்காகவே நாம் நிறைய விடயங்களை இழந்திருக்கின்றோம். கடந்து வந்த 30 வருட கால வாழ்வியலை யாரும் மறக்க மாட்டார்கள். யுத்தம் எமக்கு கொடுத்த இழப்புகளை யாரும் மறக்க மாட்டார்கள். இது பற்றி நாம் இந்த இடத்தில் பேச வேண்டிய தேவையே இல்லை. ஏனென்றால் இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்தவர்களுக்கு இது பற்றி நன்கு தெரியும். அதைத்தான் அர்ச்சுனா வலியுறுத்தி கூறுகின்றார். நாங்கள் எங்களுடைய இனம் சார்ந்து, எங்களுடைய மொழி சார்ந்து, எங்களுடைய பண்பாடு சார்ந்து, எங்களுடைய விழுமியங்கள் சார்ந்து என்றுமே சிறப்பாக வாழ்வதற்காகத்தான் எத்தனையோ தியாகங்கள், அர்ப்பணிப்புகள், பிரச்சனைகள், யுத்தம் என்பன நடைபெற்றது. எம்முடைய நிலம் சார்ந்த பிரச்சனை, மொழி சார்ந்த பிரச்சனையை எந்த ஒரு காலகட்டத்திலும் நாம் விட்டு கொடுக்க முடியாது. எங்களுடைய இனம் தமிழினம். நாங்கள் இனவாதம் பேசவில்லை, மதவாதம் பேசவில்லை. நாங்கள் சகோதரத்துவத்தை மதிக்கின்றோம். ஆனால் எம்முடைய தமிழ் மக்களுடைய இனம் சார்ந்த, மதம் சார்ந்த, மொழி சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். எம்முடைய மொழிக்கான அங்கீகாரம், எமக்கான அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்பதை நான் என்றுமே பாராளுமன்றத்தில் வலியுறுத்துவேன் என்று ராமநாதன் அர்ச்சுனா இன்று கூறியிருக்கின்றார். அடிப்படை பிரச்சனை என்பது எமக்கு எம்முடைய மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, அடையாளம் சார்ந்த, விழுமியங்கள் சார்ந்த விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை உள்ளது என்பதை ராமநாதன் அர்ச்சுனா வலியுறுத்தி கூறுகின்றார். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திப்போம். நன்றி.